மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கடலில் கலையில் சங்கமம் சங்கமம். ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்னை ஆடாமே ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உந்தன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உந்தன் கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அது இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதமையா இது நிற்காது ஒரு போதும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அது இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதமையா இது நிற்காது ஒரு போதும். ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என ஆடாமே ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உந்தன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உந்தன் கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்லே, எனக்குள்ளே நான் அழுதா துடிக்கவே எனக்கொரு நாதி இல்லே. என் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே. சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு. விழியே விழியே இமய தீயும் போதும் கலங்காதிரு. நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், நட்சத்திரம் அத்தனையும் பகலில் சங்கமம், கலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம். நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், நட்சத்திரம் அத்தனையும் பகலில் சங்கமம், கலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி என்னும் கலையில் சங்கமம் சங்கமம். ஆளால கண்டாடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்னை ஆடாமே ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உந்தன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உந்தன் கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அது இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதமையா இது நிற்காது ஒரு போதும்.
மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும். மகனே நீ சொந்த காலிலே நில்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு. மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவை அது அறியாது. புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அது அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பதை காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது, அது ஏது? கலைக்கொரு தோல்வி கிடையாது, கிடையாது. ஆளால கண்ட ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்னை ஆடாமே ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உந்தன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உந்தன் கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா இது நிற்காது ஒரு போதும். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உடல் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.